omshanti. P K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சங்கமயுகம் நம் அனைவருக்காகவும் உயர்ந்த வரத்தை கொண்டு வந்திருக்கிறது. எப்போதெல்லாம் நாம் ஒரு காரியத்தை செய்வதற்காக செல்கிறோமோ அப்போது பாப்தாதாவிடமிருந்து வரத்தை பெற்றுக்கொண்டு செல்வோம். தடைகளற்றவராக ஆகுக என்ற வரத்தை பெற்றுக்கொண்டு செல்வோம். அப்போது அப்படிப்பட்ட அனுபவம் நமது கர்மத்தின் களத்திலும் ஏற்படும். பாப்தாதாவை அழைப்போம், அவரிடம் திருஷ்டி பெற்றுக்கொள்வோம். மேலும் பாபா தனது வரமளிக்கும் கரத்தை என் தலைமீது வைத்துவிட்டார் என்று அனுபவம் செய்வோம். மேலும் குழந்தாய், தடைகளற்றவராவாய் என்று வரமளிக்கின்றார். வெற்றி மூர்த்தி ஆவாய் என்று வரமளிக்கின்றார். மேலும் அந்த ஆன்மீக பெருமிதத்தோடு கர்மத்தின் களத்திற்கு செல்வோம். எனக்கு வெற்றியின் வரம் கிடைத்திருக்கிறது. நினைவில் கொள்வோம், எந்த அளவிற்கு வீணான எண்ணங்களிலிருந்து விடுபடுவோமோ நமது உயர்ந்த எண்ணங்களின் பொக்கிஷம் அற்புதத்தை செய்து காண்பிக்கும். மனதின் கட்டுப்படுத்தும் சக்தியும் ஆளுமை சக்தியும் நமது கைகளில்தான் இருக்கின்றன என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த ரிமோட் கண்ட்ரோல் நம்மிடம்தான் இருக்கிறது. ஆனால் யாரது மனம் வீணான விஷயங்களில் ஓடிக்கொண்டிருக்குமோ அவருக்கு தனது சக்தி மறந்து போகிறது. அவர் தனது அதிகாரத்தினை மறந்து விடுகிறார். நாம் வீணான எண்ணங்களின் மீது மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். சிலரது மனதில் எந்த காரணமும் இன்றி வீணான எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. இங்கும் அங்கும் நடக்கும் விஷயங்களை யோசித்து கொண்டே இருப்பதற்கான பழக்கம் அவர்களுக்கு இருக்கிறது. சிலருக்கோ அனுமானம் செய்வதனால் வீணான எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. சிலருக்கோ காமம், கோபம் ஆகியவற்றின் காரணத்தினால் வீணான எண்ணங்கள் வருகின்றன. சிலருக்கோ ஆசைகளின் காரணத்தால் வீணான எண்ணங்கள் வருகின்றன. சிலருக்கோ பற்றுதலின் காரணத்தால் வருகின்றன. சிலருக்கோ பழிவாங்கும் எண்ணத்தால் வீண் எண்ணங்கள் வருகின்றன. அந்த வீணான எண்ணங்களால் நமது சக்திகள் அழிகின்றன. நாமோ சக்திகளை சேர்த்து கொள்வதற்காக வந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் விலை மதிக்க முடியாத பொக்கிஷங்களை சுயத்திற்குள் நிரப்பிக்கொள்ள வேண்டும். அவை அனைத்திற்குமான விதை ஒரே விஷயம்தான். நாம் வீணான எண்ணங்களை முடித்துவிட வேண்டும். உண்மையான ஒரு ஞானி தனக்கு இருக்கக்கூடிய வீணான விஷயத்தை கண்டறிந்து விடுகிறார். தேவையில்லாத எந்த எண்ணம் எனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து பாருங்கள். மேலும் ஞானத்தின் பலத்தினால் அதனை அழித்து விடுங்கள். வீணானவற்றை முடிப்பதற்காக இரண்டு மூன்று பலத்தினை நாம் பயன்படுத்துவோம். ஞானத்தின் பலம், சுயமரியாதையின் பலம், மேலும் அசரீரி நிலையின் பலம். அசரீரி தன்மையின் பயிற்சியினால் மனம் மிகுந்த சுகத்தை அடைவதனால் வீணான எண்ணங்களின் பலம் அழிந்து போகிறது. சுயமரியாதை பயிற்சியானது நமக்குள் உயர்ந்த எண்ணங்களை தோற்றுவிக்கிறது. அதனால் வீணானவற்றின் விசையானது முடிந்து விடுகிறது. சாக்கார முரளிகளிலிருந்தும் அவ்யக்த முரளிகளிலிருந்தும் நமக்கு மிகுந்த உயர்ந்த எண்ணங்கள் கிடைக்கப் பெறுகின்றன. நல்ல சுயமரியாதை கிடைக்கிறது. நல்ல நல்ல பாயிண்ட்டுகளை நாம் தனியாக எழுதி வைத்துக்கொள்வோம். நான் நோட் செய்யாமலே அனைத்தும் எனக்கு நினைவில் இருக்கும் என்று நீங்கள் கருதினால் இல்லை, அது தவறாகும். நல்ல நல்ல விஷயங்கள் கூட பொதுவாக மனிதர்களுக்கு மறந்து போகின்றன. அதனால் நல்ல ஞானத்தின் பாயிண்ட்டுகளை நோட் செய்து வைத்துக் கொள்வோம். அவற்றை இடையிடையே படித்து கொண்டே இருப்போமானால் ஞானம் விழிப்படையும். மேலும் நாம் உயர்ந்த நிலையில் நிலைத்து விடுவோம். எனவே வீணான விஷயங்களிலிருந்து விடுபடுவதை ஒரு உயர்ந்த லட்சியமாக கொள்வோம். மேலும் இன்று முழு நாளும் நமது ஐந்து சொரூபங்களை பயிற்சி செய்வோம். அதிலும் கூட தேவ சொரூபம் மற்றும் ஃபரிஷ்தா சொரூபத்தினை விசேஷமாக பயிற்சி செய்வோம். இந்த உடலை விட்டுவிட்டு நான் முதல் தரத்திலான தேவதை ஆகப் போகிறேன் என்று பிரம்மா பாபாவை போன்றே ஆன்மீக பெருமிதத்தை சுயத்திற்குள் ஏற்படுத்திக் கொள்வோம். நான் உலக மகாராஜாவாகப் போகிறேன். நான் வெற்றி ரத்தினமாவேன். நான் உலகையே ஆளப் போகிறேன். நமது எதிர்கால சொரூபத்தை முன்னிலையில் பார்த்தபடி இப்படிப்பட்ட எண்ணத்தை உருவாக்குவோம். நமது எதிர்கால தேவ சொரூபத்தின் ஆன்மீக போதையில் மூழ்கிவிடுவோம். மேலும் ஃபரிஷ்தா சொரூபத்தின் பயிற்சியையும் செய்வோம். நாம் எப்படிப்பட்ட சொரூபத்தினை பயிற்சி செய்து கொண்டே இருப்போமோ அப்படிப்பட்ட காட்சியினை பாபா பக்தர்களுக்கு நம் மூலமாக செய்விப்பார். எனவே பாபா எனக்கு என்ன கொடுக்க வந்திருக்கிறார்? ஆஹா பாபா ஆஹா! இவ்வாறு மகிமை பாடியபடி நமது எதிர்கால சொரூபத்தினை நினைவில் மீண்டும் மீண்டும் கொண்டு வருவோம். omshanti.